ஜூலை 20. இன்றைய புனிதர் அந்தியோக்கு நகர் புனித மார்கரெட். இவர் அந்தியோக்கில் கிபி 289ஆம் ஆண்டு இடேசியுஸ் என்ற புறவினத்து பூசாரியின் மகளாக பிறந்தார். இவரது தாயார் இவர் பிறந்தவுடன் இறந்து போனார். எனவே இவரை வளர்க்கும் பொறுப்பு ஒரு செவிலி பெண்ணிடம் கொடுக்கப்பட்டது. அப்பெண் ஒரு கிறிஸ்தவர். எனவே மார்கரெட்டும் கிறிஸ்தவ நெறியில் வளர்க்கப்பட்டார். இவர் கிறிஸ்தவராக வளர்வதைக் கண்ட இவருடைய தந்தை இவரை விலக்கினார். அந்த செவிலிப்பெண் இவரை தத்தெடுத்து கொண்டார். ஒலிபுரிஸ் என்ற ரோமை ஆளுநர் இவரை திருமணம் செய்ய விரும்பினார். அதே வேளையில் இவர் கிறிஸ்தவ முறையை விட்டுவிட்டு புறயினத்து தெய்வங்களுக்கு பலி செலுத்த வேண்டும் என்று வற்புறுத்தினார். மார்கரெட் அதற்கு மறுத்ததால் அவர் கைது செய்யப்பட்டு கொடூரமான முறையிலே பல சித்திரவதைகளை அனுபவித்தார். எந்த துன்பத்திற்கும் அஞ்சாமல் துணிவுடன் கிறிஸ்துவை பற்றி கொண்டவராக அவர் இருந்தார். இதனால் இவர் இவரது 15வது வயதில் கிபி 304ஆம் ஆண்டு தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக மரித்தார்.